இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதனாக இருக்கிறனால சாதுரியமான பேச்சு திறமையும் புத்திசாலித்தனமும் ஜாஸ்தி இருக்கும். பிற மனிதர்களை கவர்ந்தெழுக்கக்கூடிய ஆற்றல் அவங்கள்ட்ட இயல்பாகவே உண்டு. குருவை பொறுத்த வரைக்கும் பாதகஸ்தான அதிபதியாக இருந்து அந்த பாதகஸ்தானத்திற்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சு வக்ரமாகிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் உபய ராசியை சேர்ந்த உங்களை பொறுத்த வரைக்கும் கெட்டு போனால் மட்டுமே மிகுதியான தனலாபத்தை கொடுப்பார். மறைந்த குரு நிறைந்த பலனை கொடுப்பார் அப்படின்னா உங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். அப்போ மிதுன ராசிக்கு குரு மறைந்தாலும் நல்லது, வக்ரமாகிறது நல்லது. இந்த 116 நாட்களுக்கு உங்களுடைய பயன் கருதாத உழைப்பின் மூலயமா உயர்ந்த இடத்துக்கு வந்தே தருவீங்க. கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு மிகச்சிறப்பான அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். 90% மிதுன ராசி என்பவர்களுக்கு மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன் மட்டுமே இந்த குரு வக்கர பயிற்சி கொடுக்க போகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு சிறப்பான வாழ்க்கையை வாழ போறீங்க.